Madurai. Super. Thalapathy videos hi அண்ணா, ஹாய், எப்படி இருக்கீங்க?
லைக் பண்ணிடுங்க.
லைக் பண்ணுங்க. கோகுல் மட்டும் ஒரு லைக் பண்ணியிருக்காங்க.
ஆகாஷே
நீங்கள் லைக் பண்ணுங்க. தினேஷ் ஒரு லைக் பண்ணுங்க.
சண்டை குறைச்சிட்டாங்க.
சவுண்ட
அதுல கேட்க கூடாது தம்பி.
கண்ண கண்ண ஆட்டுறா. தளபதி வீடியோஸ்
நீ போய் குறைச்சிக்கோங்க, நான் போய் குறைச்சிக்கிறேன்.
சப்னா அது மீட்டில் தான் போகணும். லைக் பண்ணிருங்க.
வீட்டுல
என்ன யாருமே லைக் பண்ண மாட்டேங்க. லைக் பண்ணிருங்க. ஓகே. லைக் பண்ணதுக்கு நன்றி தளபதி வீடியோ.
26 பேர் இருக்காங்க. வேணும்னே செய்யறாமா நல்லா.
என்ன சாப்பாடு? பாய். சரி.
பாய்.
லைவுக்கு வந்து கமெண்ட் பண்ணது நன்றி. தொடர்ந்து லைக் பண்ணுங்க. சப்னா எம்ஏ படிக்கிறீங்களா? சரி சரி, சூப்பர். பிஏக்கு அப்புறம் எம்ஏவா? பிஏக்கு அப்புறம் தான்டா எம்ஏ.
பிஏ தமிழ் வேற என்ன?
பிஏ படிச்சுட்டு அதுக்கப்புறம் எம்ஏ பண்ணுவாங்க. மதுரையில் படிக்கிறாங்களா? எம்ஏ படிக்கிறாங்க.
நிறைய மருதையில இருந்தது நிறைய இருக்காங்க.
ஆமாம், பூரா படிக்கிற பசங்க தான் நல்ல பசங்களா வராங்க.
நல்லா படிங்க தம்பி.
ம். செந்தூரப்பாண்டி ஹாய். செந்தூரப்பாண்டி எப்படி இருக்கீங்க?
ஹாய், லைக் பண்ணிருங்க.
ஒரு லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
செந்தூரப்பாண்டி லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு சாப்பிட்டீங்களா? எந்த ஊரு சொல்லுங்க.
24 பேர் இருக்காங்க. லைக் பண்ணிருங்க.
லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிருங்க.
நல்லா லைக் போட்டவங்களுக்கு நன்றி. குறைஞ்சிட்டாங்க.
பாலசிங்கம் ஹாய். பாலசிங்கம்
ஹாய், சாப்பிட்டீங்களா?
என்ன பண்றீங்க? எந்த ஊரு? என்ன பண்றீங்க? படிக்கிறீங்களா?
எல்லாம் நல்லா படிக்கிற பசங்களாக தான் வராங்க. நல்ல பிள்ளைகளா இருக்காங்க. ம். பாலசிங்கம் படிக்கிறாங்க. அவா சூப்பர். பூரா காலேஜ் பசங்க.
லைக் பண்ணது.
திலக்ஷன் வாங்க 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 அப்பா.
ஆ வாங்க. ரொம்ப நாள் ஆச்சு வந்து.
ஆமாம்.
தம்பி.
Vellore. Wow, so Balasingam Vellore. Super தம்பி.
அவங்களா அவங்க வீட்டுக்காரங்க
வேலூர்லேருந்து. திலக்ஷன் எப்படி இருக்கீங்க? சிஸ்டர்.
சிஸ்டர்.
வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? எல்லாம் இருக்கீங்களா?
தம்பி வந்துட்டாங்களா ஊர்ல இருந்து?
அது 10 நாளுக்கு மேல ஆச்சு அவங்க லைவுக்கு வந்து. அவங்க 10 நாள் திரும்பி வரல.
அதனாலதான் இன்னைக்கு கேட்கே வந்துட்டாங்க.
இன்னைக்கு தான் லைவுக்கு வந்திருக்காங்க.
வந்த அன்னைக்கு தானே கேட்க முடியும்.
ம். எதுக்கு இவ்வளோ நாளா லைவுக்கு வரல சிஸ்டர்? வேலை இருந்துச்சா? சாப்பிட்டீங்களா? தம்பி என்ன பண்றாங்க? தம்பியை கேட்டே சொல்லுங்க. பாலசிங்கம் நம்பர் போடுறாங்களா? 95 800 95 858 247 15. ஓ.
ஃபோன் நம்பரா?
ஆ.
ம். தம்பி என்ன போட்டுருக்காங்க?
அது பாலசிங்க தம்பி எங்கிட்ட பாலசிங்க தம்பி படிக்கிற பசங்களுக்கு லைவ்ல என்ன வேலை?
அவங்க கேக்குறாங்க.
அக்கா. ஆமாம். Old is gold. Hi, like பண்ணிருங்க. உங்க பேரை சொல்லுங்க.